இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். களை கட்டும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள். கடை வீதிகளில் பொருட்கள் வாங்க குவிந்தனர் பொதுமக்கள். குடும்ப அட்டைகளில் இறந்தவர்களின் பெயரை நீக்காவிட்டால் மானியம் வழங்கப்படாது. குடிமைப்பொருள் வழங்கல் துறை எச்சரிக்கை. 45 பேருக்கு ஆவண எழுத்தர் உரிமத்துக்கான ஆணை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். தகவலின்றி அச்சடிக்கும் அச்சகங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியின் கடை வீதிகளில் பொருட்கள் வாங்க பொதுமக்கள் குவிந்ததால் நகரின் பல பகுதிகள் களை கட்ட துவங்கியுள்ளது.
நாடு முழுவதும் செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. புதுச்சேரியிலும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான பொருட்களை வாங்க புதுச்சேரி நகரப்பகுதியான நேரு வீதி, பாரதி வீதி, காந்தி வீதிகளில் பொதுமக்கள் அதிக அளவு கூடி வருகின்றனர். விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான விநாயகர், அருகம்புல், எருக்கம்பூ, பொறி, பழ வகைகள், அலங்கார பொருட்கள் வாங்க பொதுமக்கள் அதிகம் ஆர்வம் காட்டி கடைகளில் குவிந்து வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது.
புதுச்சேரியில் இறந்தவர்களின் பெயரை குடும்ப அட்டைகளில் இருந்து நீக்க வேண்டும் என குடிமைப்பொருள் வழங்கல் துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இயக்குநர் சத்யமூர்த்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையில் குடும்ப அட்டை பெற்றுள்ளவர்கள் சிலர் இறந்த குடும்ப உறுப்பினர்களின் பெயரை அதிலிருந்து நீக்கவில்லை என கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் துறையின் அனைத்து வகையான உதவித்தொகை, மானியங்கள் வெளியிடுவதில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்படுகின்றன. எனவே சம்பந்தப்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை அணுகி இந்த அறிவிப்பு வெளியான 30 நாட்களுக்குள் அதற்கான விண்ணப்பத்தை நிறைவு செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து இறந்த உறுப்பினர்களின் பெயரை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட குடும்ப அட்டையை சரிபார்க்க துறையின் இணையதளத்தை பார்வையிடலாம் என்று தெரிவித்துள்ள அவர், தவறினால் சம்பந்தப்பட்ட குடும்ப அட்டை துறையின் தரவுத்தளத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படும், உதவித்தொகை, மானியங்கள் அந்த அட்டைக்கு வழங்கப்படாது எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் 45 பேருக்கு ஆவண எழுத்தர் உரிமத்துக்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவை வளாகத்தில் வழங்கினார்.
புதுச்சேரியில் ஆவண தயாரிப்பு பட்டய படிப்பை முடித்தவர்களுக்கு பதிவுத்துறையால் ஆவண எழுத்தர் உரிமம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த 2014, 2015ஆம் ஆண்டு முதல் 2020 முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலான ஆவண தயாரிப்பு பட்டய படிப்பை 48 பேர் முடித்துள்ளனர். அவர்கள் தங்களுக்கான ஆவண எழுத்தர் உரிமத்தை வழங்க கோரிக்கை விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி அவர்களது விவரங்கள் காவல்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டன.
காவல்துறையினரின் சரிபார்க்கு பிறகு 45 விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆவண எழுத்தர் உரிமத்திற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பேரவை வளாகத்தில் உள்ள முதலமைச்சர் அறையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி ஆவண எழுத்தர் உரிம ஆணையை 45 பேருக்கு வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரும் பேனர் கலாச்சாரத்தை தடுக்க பெயர் உள்ளிட்ட தகவலின்றி அச்சடிக்கும் அச்சகங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் நீதிமன்றம் நேரடியாக தலையிட்ட பிறகு பேனர்கள் வைப்பது கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் வேறு வடிவில் சாலையில் டிஜிட்டல் பேனர்கள் இப்போது மீண்டும் முளைத்து வருகின்றன. திருமண வாழ்த்து என்ற பெயரில் கல்யாண கும்பல்கள் மீண்டும் பேனர்களை வைத்து வருகின்றனர். ECR Kamarajar சாலை, முக்கிய ரவுண்டானாக்கள் என அனைத்து இடங்களிலும் மீண்டும் இந்த கல்யாண டிஜிட்டல் பேனர்கள் அதிகரித்துள்ளது. பெரும்பாலும் திருமண விழாவிற்கு வரும் அரசியல் கட்சி தலைவர்களை வரவேற்றுதான் இந்த பேனர்கள் சகட்டு மேனிக்கு வைக்கப்பட்டுள்ளன. திருமண விழா முடிந்த பிறகு கூட இந்த பேனர்களை அகற்றுவதில்லை. புதுச்சேரியின் முக்கிய சந்திப்புகளிலும் மக்கள் கூடும் இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கும் பேனர்கள், கட் அவுட்களை உடனே அகற்றவில்லை என்றால் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார். சட்டவிரோதமாக பேனர்களை வைப்பவர்கள் மீது துணை ஆட்சியர் தங்களுடைய பகுதியில் காவல்துறைகளில் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டும் வருகிறது. அப்படி இருந்தும் கூட பேனர்களை கட்டுப்படுத்த முடியாமல் மாவட்ட நிர்வாகம் திணறி வருகிறது. இதற்கு பேனர்களை அச்சடிக்கும் பிரிண்டிங் கடைகள் தான் முக்கிய காரணம். பேனர்கள் அச்சடிக்கும் போது அதன் கீழ்ப்பகுதியில் பேனர் அனுமதி அளிக்கப்பட்ட நாள், நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்து அனுமதி எண், அனுமதி அளிக்கப்பட்ட அளவின் விவரம் மற்றும் அனுமதி வழங்கப்பட்ட கால அவகாசம், பேனர் தயார் செய்த கடையின் பெயர் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் பிரிண்டிங் கடைகள் அச்சடிக்கும் சட்டவிரோத பேனர்களில் பேனர் வைத்தவர்கள் யார், அந்த பேனர்களை அச்சடித்த அச்சகம் எது, அந்த பேனருக்கான அனுமதி கடிதம் உள்ளிட்ட எந்த தகவல்களும் இருக்கவே இருக்காது. இதுவே சட்டவிரோத பேனர்கள் சாலையில் முளைப்பதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. இவர்களுக்கு பொதுநலன் பற்றியோ சமூக அக்கறையோ துளியளவும் இல்லை. பேனர் சம்பந்தமான ஹைகோர்ட் ஆர்டர், மாவட்ட ஆட்சியர், துணை ஆட்சியர் என எவரின் உத்தரவினையும் மதிப்பது இல்லை. கல்லா கட்டினால் மட்டும் போதும் என்ற மனநிலையிலேயே உள்ளனர். சமூக அக்கறை இல்லாமல் சட்டவிரோத பேனர்களை அச்சடிக்கும் பிரிண்டிங் கடைகளால் அரசுக்கு தலைவலியும் கெட்ட பெயரும் தான் ஏற்படுகிறது. எனவே சட்டவிரோதமாக பேனர்களை அச்சடிக்கும் பிரிண்டிங் கடைகள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். அச்சகத்தின் பெயர் இடம்பெறாமல் பேனர்களை அச்சடித்து கொடுக்கும் பிரிண்டிங் கடைகளுக்கு அரசு சீல் வைக்க வேண்டும். பேனர்களை வைத்த பிறகு அதனை அகற்றுவதை விட பேனர்களை அச்சடிக்கும் கடைகளிலேயே முறைப்படுத்தினால் மட்டுமே சட்டவிரோத பேனர்களை நிரந்தரமாக தடுக்க முடியும். இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு காற்றில்தான் பறக்கும் என்று பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர்.
புதுச்சேரி தமிழ்தாய் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொறையாத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி உப்பளம் தொகுதி தமிழ்தாய் நகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பொறையாத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முன்னதாக மங்கள இசை, ஸ்ரீ கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், புதிய சுவாமி சிலைகள் கரிக்கோலம், மங்கள மகா பூர்ணாகோதியுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து 5ஆம் தேதி இரண்டாம் கால யாக பூஜை மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. அதன் பின்னர் 108 வகையான மூலிகை ஹோமங்கள், நவதுர்கா மூலமந்திர ஹோமங்கள் நடைபெற்ற பின்பு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் நுகர்வோர்கள் தண்ணீர் கட்டணத்தை இணையதளத்தில் செலுத்தும் வசதியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சியில் பொதுப்பணித்துறையால் தண்ணீர் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. தண்ணீர் கட்டணத்தை வரிசையில் நின்று மக்கள் செலுத்தி வருகின்றனர். எனவே வரிசையில் நிற்கும் சிரமத்தை போக்கும் வகையில் இணையதளத்தில் கட்டணத்தை செலுத்தும் வசதியை பொதுப்பணித்துறையினர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உதவியுடன் செயல்படுத்தியுள்ளனர். இணையதளத்தில் தண்ணீர் கட்டணம் செலுத்தும் வசதியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு செயலர் ஜெயந்த குமாரே, தலைமை பொறியாளர் தீனதயாளன், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் புதுச்சேரி மண்டல மேலாளர் எபினேசர் சோஃபியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பாட்டிலுக்கு 1 ரூபாய் கூடுதலாக வசூலித்த உணவகத்திற்கு 10,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்க கோரி மாவட்ட நுகர்வோர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி வீராம்பட்டினத்தை சேர்ந்தவர் சுதர்ஷன். வழக்கறிஞரான இவர் கடலூர் சாலையில் உள்ள ஒரு உணவகத்தில் 1 லிட்டர் தண்ணீர் பாட்டில் வாங்கியுள்ளார். அந்த பாட்டிலில் அதிகபட்ச சில்லறை விலை 20 ரூபாய் என குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அதற்கு GSTயும் சேர்த்து 21 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இது தொடர்பாக சுதர்ஷன் அனைத்து வரிகளும் சேர்த்துதான் 20 ரூபாய் விலை என்று கூறியுள்ளார். ஆனால் உணவக நிர்வாகம் சார்பில் சரியான விளக்கம் அளிக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து அவர் புதுவை மாவட்ட நுகர்வோர் குறை தீர்வு ஆணையத்தில் அந்த உணவகம் முறையற்ற வர்த்தகம் செய்வதாகவும் அதை தடை செய்ய வேண்டும் என்று கோரியும் நஷ்ட ஈடு கோரியும் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கினை ஆணைய தலைவர் முத்துவேல், உறுப்பினர்கள் சுவிதா, ஆறுமுகம் ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரித்தது. விசாரணை முடிவில் உணவகத்துக்கு GST விதிமுறைகள் மற்றும் சட்ட அளவியல் வழிகாட்டுதல்கள் மீறி அனைத்து வரிகள் உட்பட அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட பொருள் மீது மேலும் GST பெற்றது முறையற்ற வர்த்தகம் என முடிவு செய்தது. அதனால் சுதர்ஷன் வாங்கிய 1 லிட்டர் மினரல் வாட்டர் பாட்டிலுக்கு GSTயாக பெற்ற 1 ரூபாயை திருப்பி அளிக்கவும், முறையற்ற வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்கு வழக்கறிஞருக்கு நஷ்ட ஈடாக 10,000 ரூபாயும் வழக்கு செலவிற்காக 2,500 ரூபாயும் வழங்க உத்தரவிட்டது. மேலும் இனி நுகர்வோர்களின் நலனை பாதிக்கும் முறையற்ற வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
இளம் பெண்ணின் வயிற்றிலிருந்து 1.5 கிலோ தலைமுடியை புதுச்சேரி ஜெம் மருத்துவமனை மருத்துவக் குழுவினர் அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றினர். புதுச்சேரியை சேர்ந்த 17 வயது இளம்பெண் ஒருவர் கடும் வயிற்று வலி, குமட்டல் மற்றும் வாந்தியால் கடந்த 2 மாதங்களாக அவதிப்பட்டு வந்த நிலையில் புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்ப நோயறிதல் சோதனையில் வயிற்றுக்குள் ஒரு பெரிய பொருள் இருப்பதை வெளிப்படுத்தின. விரிவாகன சோதனையில் முடிப்பந்து அல்லது முடியை உட்கொள்வதால் ஏற்படும் தீவிரமான இரைப்பை குடல் அடைப்பான ட்ரைகோபெலோசர் என அடையாளம் காணப்பட்டது. தனிநபர்கள் தங்கள் தலைமுடியை வெளியே இழுத்து விழுங்கும் மனப்பாங்கு கொண்ட இந்த நிலையானது பெரும்பாலும் ட்ரைகோட்டிலோமேனியா எனப்படும் உளவியல் கோளாறுடன் தொடர்புடையது. குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் கூறியதாவது, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த இந்த அறுவை சிகிச்சை சுற்றியுள்ள திசுக்களுக்கு சேதத்தை குறைக்கும் அதே வேளையில் முடிப்பந்தை பிரித்தெடுப்பதற்கான விரிவான மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறையை உள்ளடக்கியது. நோயாளி விரைவில் மீண்டு வரும் வகையிலும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பிந்தைய அசௌகரியத்தை குறைக்கும் வகையிலும் மருத்துவர்கள் குழு அறுவை சிகிச்சையை தெளிவாக கையாண்டுள்ளனர். முடியை முழுமையாக அகற்றுவதன் மூலமும் நோயாளியின் செரிமான செயல்பாட்டை மீட்டெடுப்பதன் மூலமாகவும் கடுமையான அறிகுறிகளை குறைப்பதன் மூலமும் இந்த செயல்முறை முடிவடைந்தது என்று தெரிவித்தார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு நோயாளியின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணப்பட்டது. இதையடுத்து 3வது நாளில் இருந்து வழக்கமான உணவை அவர் உட்கொள்ள துவங்கியுள்ளார். மேலும் 3வது நாளிலேயே டிஸ்சார்ஜும் செய்யப்பட்டார் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜெம் மருத்துவமனைகளின் தலைவர் பழனிவேலு, மருத்துவ நிபுணர்கள் சசிகுமார், சுகுமாரன், ரஞ்சித் ஆகியோரை மருத்துவமனை நிர்வாகத்தினர் பாராட்டியுள்ளனர்.
இது ஏன் வருதுன்னா, ஒரு சில சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த முடியை தள்ளுகிற முடியை வந்து எடுத்து பிச்சுட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு இம்பல்ஸ், ஒரு ஆக்ட் இது. ஏன் இதை பண்ணுறாங்கன்றது தெரியுறது கஷ்டம். ஏன்னு சொல்லுவோம், மோஸ்ட் என்ன சொல்லுவாங்க, காரணம் சொல்லுவாங்கன்னா, அந்த முடியை பிக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் குறைக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி அவங்களுக்கு இருக்கும். எப்படி நம்ம ஒரு கோவமோ ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தால் நகத்தை கடிக்கிறோமோ அதே மாதிரி அந்த முடியை பிக்கிறது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது அவங்களுக்கு அந்த மைண்ட் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் அதை வந்து அந்த முடியை எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு கோவம், ஆன்சைட்டி ஏதோ வருதோ அப்போ அந்த முடியை வந்து பிச்சுட்டே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ இது எல்லாருமே அந்த முடியை வந்து முழுங்க மாட்டாங்க. பிக்கிற எல்லாருமே முடியை முழுங்க மாட்டாங்க. ஒரு 100ல் ஒரு 10-20 பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தள்ளிருந்து பிக்கிற முடியை சாப்பிடுவாங்க, முழுங்கிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அதை முழுங்கிட்டே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படி முழுங்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு கொஞ்ச நாள், கொஞ்சம் ஒரு மாத கணக்கு அந்த அப்படி முடியை அவங்க முழுங்கும் போது அது வயிற்றுல போய் அக்குமுலேட் ஆகி அந்த வயிறு ஃபுல்லாக அந்த முடி சேர்ந்து அந்த வயிற்று வலியோ இந்த வாந்தியோ உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அதை சொன்ன இந்த கண்டிஷன் பேர் ட்ரைக்கபெசார். இந்த ட்ரைக்கபெசார் கண்டிஷனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணி தான் அதை எடுக்க முடியும். ஏன்னா வந்து எந்த மாத்திரை மருந்து கொடுத்தோ அந்த முடின்றது கரைக்க முடியாது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு ஒரே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த முடி எடுக்கிறது தான் ஒரே தீர்வு.
அரசிதழில் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களை நிரப்பவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு தனி இடஒதுக்கீடு அளித்து மறு அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் அரசிதழ் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களான காவல்துறை துணை ஆய்வாளர், வேளாண் அதிகாரி, புள்ளியியல் ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை நிரப்ப கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த பணியிடங்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் உள்ளிட்டோருக்கான தனியான இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இந்த இடஒதுக்கீட்டை வழங்க அரசியல் கட்சியினர் வலியுறுத்தி வந்தனர். மேலும் பல்வேறு போராட்டங்களும் நடந்தன. இதைத் தொடர்ந்து தனித்தனி இடஒதுக்கீடு வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் அறிவிப்பு வெளியிட்டார். அதற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனும் ஒப்புதல் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஏற்கனவே இடஒதுக்கீடு இல்லாமல் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்காக புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி துறைமுகத்துறையில் இளநிலை பொறியாளர், திட்டம் மற்றும் ஆராய்ச்சி துறையில் திட்ட உதவியாளர், வேளாண் துறையில் வேளாண் அதிகாரி மற்றும் தொழில் வர்த்தக துறையில் தொழில்நுட்ப அதிகாரி, புள்ளியியல் துறையில் புள்ளியியல் ஆய்வாளர், போக்குவரத்து துறையில் இளநிலை பொறியாளர், மோட்டார் வாகன உதவி ஆய்வாளர், காவல்துறையில் துணை ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு மறு அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளது. இதற்கான உத்தரவை பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெய்சங்கர் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் புகழ்பெற்ற லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலின் 10 நாட்களுக்கு நடைபெறவுள்ள பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக துவங்கியுள்ளது. முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் லட்சுமி ஹயக்ரீவர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 53வது பிரம்மோற்சவ விழாவில் சர்வலோக யோக நலத்திற்காக காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் ஹோமம் நடைபெறுகிறது. நாள்தோறும் காலை திருமஞ்சனம், வேத பாராயண திவ்ய பிரபந்த சேவை, சாற்றுமுறை, இரவு வேத பாராயண திவ்ய பிரபந்த சேவை, பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி புறப்பாடு, கோவிலில் எழுந்தருளியிருக்கும் நவ நரசிம்மர்களில் தினமும் ஒரு நரசிம்மர் புறப்பாடு, திவ்ய நாம பஜனை, சாற்றுமுறை, டோலோற்சவம் நடைபெறவுள்ளது. வரும் 7ஆம் தேதி சந்திர பிரபையில் ஜுவாலால் நரசிம்மர், தொடர்ந்து 8ஆம் தேதி சூரிய பிரபையில் அகோபில நரசிம்மர், 9ஆம் தேதி வராக நரசிம்மர் புறப்பாடும் நடைபெறவுள்ளது. வரும் 10ஆம் தேதி கருட சேவையில் மலோல நரசிம்மர், 11ஆம் தேதி ஹனுமந்த வாகனத்தில் பார்கவ நரசிம்மர் புறப்பாடு நடைபெறுகிறது. 12ஆம் தேதி யானை வாகனத்தில் காரஞ்ச நரசிம்மரும், 13ஆம் தேதி சூர்ணோத்சவ யோகானந்த சத்ரவட நரசிம்மர், 14ஆம் தேதி இந்திர விமானத்தில் பாவன நரசிம்மர் புறப்பாடு நடைபெறுகிறது. வரும் 15ஆம் தேதி ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேர் மற்றும் தீர்த்தவாரி காலை 9 மணிக்கு நடைபெறவுள்ளது. வரும் 16ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இந்த விழாக்களில் பக்தர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கோவில் அறங்காவலர் குழுவினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 6720 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 890 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.